அனைவருக்கும் வணக்கங்க. என்னோடய பேர் பிரபு, செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கேங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோ செங்கல்பட்டு மாவட்டத்தில் திருக்கழுகுன்றம் பக்கத்தில் கல்பாக்கம் பக்கத்தில் ஒரு வில்லேஜில் நீரூற்று பார்த்த வீடியோங்க. இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா ரிவர் பெட் ஏரியா, அதாவது ஆற்றுப்படுகை ஏரியா. இந்த இடத்துல ஒரு ரெண்டு ஏக்கருக்கு நீர் ஊற்று பார்த்தாங்க. இந்த இடத்துல நீர் ஊற்று பார்த்ததில் பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது அடியில் தண்ணி வரும்னு நான் சொல்லியிருந்தேன். ஐம்பது டு எழுபது அடியில். அதேமாதிரி ஐம்பது டு எழுபது அடியில் தண்ணி வந்திருக்கு. கஸ்டமர் வீடியோ அனுப்பியிருக்காங்க, வீடியோ கடைசியில் இணைச்சிருக்கேன். இதில் நான் பார்க்குற மெத்தடான வேப்பங்குச்சி ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்கேன், வேப்பங்குச்சியில் நீரூற்று பார்க்குறேன். இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த வேப்பங்குச்சி வந்து பார்த்திங்கன்னா ஊற்று எங்கே இருக்குது அப்படின்ற டீட்டெயிலை வந்து ஊற்று போகிற லைனை வந்து நமக்கு காட்டி கொடுக்கும். ஸோ ஊற்று போகிற லைன் வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து நோட் பண்ணிகிட்ருக்கேன். அந்த லாஸ்ட்டில் ஒரு கல் வச்சுருக்கேன், அந்த கல் கொட்டியிருக்க இடத்துக்கு பக்கத்தில். அடுத்து இப்போ ஒரு பாயிண்ட் வைக்கிறேன். முன்னாடி அந்த தேங்காய் கீழே இருக்குது பாருங்கள், அந்த இடமா ஒரு பாயிண்ட் வச்சுருக்கேன். ஸோ இந்த குச்சி சுற்றுற இடம் தண்ணி இருக்க இடம், ஒரு கல் கொடுக்குறாரு பாருங்கள், அந்த இடத்துல கல் வாங்கி வச்சு அந்த லைனை ஃபஸ்ட்டு வேப்பங்குச்சி மூலயமா லைனை வந்து நோட் பண்ணிக்கிறேன். நான் ஒரு அஞ்சு மெத்தடில் நீரோட்டம் பார்ப்பேன். அதில் ஃபஸ்ட்டு பார்க்குற மெத்தட் வந்து வேப்பங்குச்சி. இந்த வேப்பங்குச்சியில் நீரோட்டம் பார்க்குறதுல என்ன தெரிஞ்சுக்கலான்னா அந்த ஊற்றோட லைன் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் அந்த ஊற்று இருக்க இடத்துக்கு வந்த உடனே அந்த குச்சி சுற்ற ஆரம்பிக்கும். ரெண்டாவதாக பார்க்குற மெத்தட் வந்து முட்டைங்க. இதில் வந்து எங்கே பார்க்கலான்னா என்ன பார்க்கலான்னா அந்த ஊற்று இந்த லைன் ஃபுல்லாகவே தண்ணி இருக்குது. அந்த கல் வச்சுருக்க இடம் ஃபுல்லாகவே தண்ணி இருக்குது. ஏறக்குறைய ஒரு முப்பது அடியில் தண் முப்பது அடி லைனாக தண்ணி இருக்குது இந்த இடத்துல. நான் சொல்கிறது கரெக்டாக புரிஞ்சுக்குங்க. அந்த காம்பவுண்ட் வாலில் ஒரு முப்பது அடிக்கு தண்ணி இருக்குது. ஆனால் அந்த முப்பது அடியில் எங்கே போர் பண்ணுறது அப்படின்ற கேள்விக்கு நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, முட்டை வச்சு நீரூற்று பார்த்தோன்னா எங்கே அதிகமாக இருக்கோ அது வந்து ஒரு சில கோணம் காட்டும். தொண்ணூறு டிகிரி, நூற்றி எண்பது டிகிரி அந்த மாதிரி காட்டும். அதில் முட்டை வச்சு பார்த்து நம்ம எந்த இடம்னு ஒரு பாயிண்ட்டை நோட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது தேங்காய் வச்சு பார்க்குறது. இப்போ நான் அந்த பாயிண்ட்டை நோட் பண்ணிட்டேன். முட்டை வச்சு இந்த இடத்துல தான் இந்த முப்பத்தஞ்சு அடி நாற்பது அடியில் இந்த இடத்துல தான் தண்ணி அதிகமாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது தேங்காய் வச்சு பார்க்குறது. இது இன்னொரு கன்ஃபர்மேஷனுக்காக பார்க்குறேன். இந்த தண்ணி இருக்க இடத்துல என்னோடய காலை கொண்டு போனாலோ என்னோடய லெஃப்ட் ஹேண்டை வச்சாலோ அந்த ரைட்டில் இருக்கக்கூடிய தேங்காய் அசைவு ஏற்படும், எழுந்துக்கும், எழுந்து விழுந்துடும். அதுதான் தேங்காய் வச்சு பார்க்குறது. இப்போது ஒன்று ரெண்டு மூணு மெத்தட் பார்த்துட்டேன். நாலாவதாக நான் பார்க்குற மெத்தட் வந்து காப்பர் ராடு. இந்த எல் ஷேப் காப்பர் ராடு ஊற்று போகிற திசை ப்ளஸ் வந்து அந்த ஊற்று எந்த பக்கம் இருந்து ஃப்ளோ வருது, எந்த பக்கம் போ போகுது, ப்ளஸ் வந்து எத்தனை அடியில் அந்த தண்ணி இருக்குது அப்படின்ற டீட்டெயில் வந்து இந்த ஊற்று போகிற திசையில் இந்த காப்பர் ராடில் பார்த்துக்கலாம். இப்போ காப்பர் ராடில் பார்த்தோன்னா அந்த காப்பர் ராடு ரெண்டும் ஒன்று சேரக்கூடிய இடம் வந்து தண்ணி இருக்க இடம். இப்போ அந்த ராடு பின்னாடி திரும்புது, இது வந்து ஊற்று பின்னாடி இருக்குன்றதை காட்டுது. இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் வைக்கிறேன். இந்த பாயிண்ட்டை ஏ பாயிண்ட்டுன்னு வச்சுக்கலாம். கடைசியாக இதை குறித்து சொல்கிறேன். இப்போது வரேன், ஏ பாயிண்டில் அந்த ராடு ஒன்று சேருது. இது தண்ணி இருக்க இடம், ரெண்டு ராடும் ஒன்று சேருது. இப்போ அந்த இடத்துல அந்த தேங்காய் வைக்கிறேன், அது சி பாயிண்ட்டு. இப்போது அடி கால்குலேட் பண்ணுறேன். இந்த ஏக்கும் சிக்கும் இருக்க டிஸ்டன்ஸை வச்சு என்னோடய பதினைந்து வருட அனுபவத்தை வச்சு நான் அடி கால்குலேட் பண்ணி சொல்கிறேன். சொன்னதில் இந்த இடத்துல ஒரு ஐம்பது டு அறுபது அடியில் தண்ணி வரும்னு சொன்னேன். அதே போல் ஐம்பது டு அறுபது அடியில் தண்ணி வந்து இன்றைக்கி தான் கஸ்டமர் வீடியோ எனக்கு அனுப்பியிருந்தாங்க. ஸோ நல்ல தண்ணி வந்தது. நான் எதிர்பார்த்த மாதிரியே எந்த அளவுக்கு தண்ணி வரும்னு சொன்னானோ அந்த அளவுக்கு தண்ணி வந்தது. எத்தனை அடியில் தண்ணி வரும்னு சொன்னானோ அத்தனை அடியில் தண்ணி வந்தது. இன்றைக்கி தான் கஸ்டமர் வீடியோ அனுப்புனாங்க. இன்றைக்கி தான் போர் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு கை போர் பண்ணிவிட்டு கையிலேயே ஆக்கர் வச்சு போட்டுட்டு மேல் மண்ணை இரும்பு பைப் வச்சு கட்டிட்டு அதுக்கப்புறம் தான் மிஷின் வச்சு இங்கே பண்ண முடியும். கஸ்டமர் போர் பண்ணிவிட்டு இன்றைக்கி வீடியோ பண்ணியிருந்தாங்க. கஸ்டமர் சந்தோஷப்பட்டாங்க. இந்த மாதிரி உங்களோட வீட்டுக்கு நீரூற்று பார்க்கணும், போர் பண்ணணுன்னா ஸ்க்ரீனில் இருக்க என்னோடய எண்ணுக்கு கால் பண்ணுங்கள். நான் வந்து நீரூற்று பார்த்து கொடுக்குறேன். நீரூற்று உங்களோட லைன் எங்கே இருக்குது, தண்ணி எந்த லைனில் உங்கள் வீட்டுக்குள்ளே போகுது, அந்த ஊற்றுல எங்கே தண்ணி அதிகமாக இருக்குது, அந்த தண்ணி எத்தனை இன்ச்சு டெலிவரி கிடைக்கும், ஒன்றா ஒன்றையா முக்காலா, இந்த மாதிரி ரெண்டா ரெண்டரையா, விவசாயத்துக்கு பா பாயமா இல்லை வீட்டுக்கு தான் இருக்கமா, இந்த மாதிரி டெலிவரி கிடைக்கும். அதுக்கப்புறம் அந்த தண்ணி எத்தனை அடியில் இருக்கும், முப்பதா நாற்பதா ஐம்பதா நூறா ஐநூறா நானூறா, இந்த மாதிரி எத்தனை அடியில் இருக்கும், இந்த டீட்டெயில் எல்லாத்தையும் நான் நான் தெளிவாக சொல்லுவேன். இந்த ஃபீல்டில் எனக்கு பதினைந்து வருட அனுபவம் இருக்குது. நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் என்னோடய எண்ணுக்கு கால் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு நீரூற்று பார்த்து கொடுக்குறேன். கண்டிப்பாக தண்ணி எடுத்து கொடுக்குறேன். அதனால தான் அவுட்புட் வீடியோவோடு சேர்த்து உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இதுவரையும் நீங்கள் எனக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்களுக்கு இந்த வீடியோ வேணும், போர் பண்ணணுன்னா அவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எனக்கு காட்டின எல்லா சப்போர்ட்காக நன்றி. கண்டிப்பாக ஒரு நாள் உங்களை நான் பார்ப்பேன்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.